ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஜோதிட அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள், நமது நேயர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்க இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி விரிவா பார்க்க போறோம். அந்த வகையில இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது எப்பேற்பட்ட சிறப்புகளை கொண்டதாக இது இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, உத்தராயண காலம் முடிஞ்சு தட்சணையான காலத்தின் ஆரம்பமாக இந்த ஆடி மாதம் இருக்குது. ஆடி மாதத்தை பொறுத்த வகையில சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கடகராசியில சஞ்சாரம் செய்து அருள்பளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவும் இருக்குது. ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, திருமண விசேஷங்கள் மட்டும் தவிர்க்கப்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் நீண்ட காலமாகவே நமது தமிழர் பண்பாட்டுல இருந்து வருது. அந்த வகையில திருமண சுபகாரியங்கள் தவிர்த்தாலும் ஒரு பக்கம் பாத்தீங்கன்னாக்க கடவுள் வழிபாடு, இறை வழிபாடு, அதுலயும் குறிப்பா அம்மன் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பாக போகக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அம்மன் அருள் பெறக்கூடிய ஒரு அம்மனோட தரிசனங்கள் பெறக்கூடிய, அம்மனுக்காக செய்யக்கூடிய அப்படிங்கிறது, அம்மாவை ஆராதனை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ஆடி அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது அமாவாசை தினங்கள்லேயே ஆடி அமாவாசை மட்டும்தாங்க உங்களுக்கு இந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது மட்டும் இல்லாம முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறக்கூடிய ஒரு மாதமாகவும், அதே நேரத்துல முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை இந்த அமாவாசை தினத்துல பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த அமாவாசை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அனைவரும் பார்த்தீங்கன்னாக்க முன்னோர்களை நினைத்து வழிபடுறதும் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான ஆடி அமாவாசை அப்படிங்கிற ஒரு தினம் இருக்குது. தொடர்ச்சியா நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஆடி மாதத்தின் பலன்களை ரொம்ப விரிவாகவும் தெளிவாகவும் நட்சத்திர பலன்களோட நம்ம பார்க்க போறோம். தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வகையில இந்த ஆடி மாசம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, காலபுருஷனின் 9ஆம் இடமான தனுசு ராசி நேயர்கள், அதாவது 9வது வீடு. உங்களை பொறுத்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஆன்மீக சிந்தனை, தெய்வீக வழிபாடு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அவர்கள், அதாவது கௌரவம், அந்தஸ்து, தன்மானம், தைரியம் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி அதிகமா பேசக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. உங்களை பொறுத்த வகையில பார்த்தீங்கன்னா, உங்க ராசியை பொறுத்தவரையில குரு பகவான் மட்டும் ஆட்சி பெறுகிறார், வேற யாரும் அங்க வந்து இல்லை. குரு பகவான், குரு ஆற்றல் நிறைய நிறைந்தவங்க தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசியை பொறுத்த வகையில சத்தியம் தவறாம மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம நடந்துக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நற்குணங்களை பத்தி நிறைய போதிக்கக்கூடிய ஒரு தன்மை, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு உண்டு. ஆமா, அதே நேரத்துல பாத்தீங்கன்னா எடுத்த காரியங்கள்ல ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. நீண்ட நெடுதூர பயணங்கள் வந்து விரும்பக்கூடியவர்கள், இப்படிப்பட்ட அமைப்புகள்லாம் உங்களுக்கு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க.
உங்களுடைய ராசிக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப என்ன நடக்கும்னா, ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, ராசிநாதன் மறையிறது அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பு இல்லை. ராசிநாதன் மறைகிறதுங்கிறது அவ்வளவு சிறப்பு இல்லை. இருந்தாலும் ராசிநாதன் கூட இப்ப யார் இருக்கிறார் அப்படின்னா, ஐந்து குடையவன் பாக்யாதிபதியும் போய் மறைஞ்சிட்டு இருக்கார். ஐந்து குடையவர் பாக்யாதிபதியும் போயிட்டு மறைஞ்சிட்டு இருக்கார். அவரே வந்து மறைஞ்சிருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, முதல்ல உங்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் நல்லா இருக்கும். வேலைக்காக வெளியூர், வெளிநாடு, வெளிப்பயணங்கள் போறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். அடுத்து உங்களோட குழந்தைகள் சம்பந்தப்பட்ட, குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் தேவைப்படுது. அப்ப என்னன்னா, குழந்தைகளுக்கு உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் குறைபாடுகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதனால மருத்துவமனை செலவுகள், அதாவது அடிவயிறு, வயிறு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ப்ராப்ளங்கள் வரும். அதனால மருத்துவமனை செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்குது. உங்களுக்குமே பார்த்தீங்கன்னாக்க டைமுக்கு சாப்பிடணுங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. இல்லைனாக்கா உங்களுக்கும் வயிறு சார்ந்த தொந்தரவுகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. வேற என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, கவனம் எதுல எடுத்துக்கணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்துல கவனம் எடுத்துக்கணும். நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படுது. அடுத்து 3ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சதுனால 2ஆம் இடத்துல குரு பார்க்கிறதுனாலையும் என்ன நடக்கும்னா, எடுத்த முயற்சிகள் மூலமாக கொஞ்சம் வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. தடைப்பட்ட வருமானங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குது. அப்ப இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நீங்க உங்களோட தடைப்பட்ட வருமானங்களை சரி செஞ்சுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக தான் இது இருக்குது. அடுத்து பாருங்க, 4ஆம் இடத்து ராகு. அரசு வேலை பார்க்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் அரசாங்கத்தால உங்களை கண்காணிக்கப்படுவார்கள். ஆமா, உங்களோட நடவடிக்கைகள் கண்காணிக்கப்படும். இந்த காலகட்டத்துல நீங்க எதுவும் வந்து கொஞ்சம் உங்க துறை சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனமும் கூடுதல் உழைப்பும் தேவைப்படும். அதை செய்யறது தான் நல்லது. அடுத்து வீடு, வண்டி, வாகனங்கள் மாத்துறது, மாற்றத்தை உருவாக்கிக்கிறது அப்படிங்கிற விஷயம்லாம் நீங்க பண்ணிக்கலாம். ஒரு சின்ன மாற்றத்தை உருவாக்கிக்கலாம். அந்த மாற்றம் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேற என்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். வேற என்ன விஷயங்கள் இருக்குதுன்னா, உங்களை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல பயணங்கள் சார்ந்த விஷயத்துல கவனம் எடுத்துக்கலாம். பயணங்கள் சார்ந்த விஷயத்துல கவனம் எடுத்துக்கலாம். நீண்ட நாளா திட்டமிட்டிருந்த வெளிநாடு, வெளியூர் பயணங்கள் போகலாம். அதாவது ஆன்மீக பயணங்கள் போறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப நல்லது. அடுத்து தொழில் சார்ந்த விஷயத்துல இருந்து வந்த தடைகள் நீங்கும். நீங்கி கொஞ்சம் வெற்றிகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் ஏற்பட்டிருக்குது. அடுத்து வேற என்ன சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். வேற என்ன சிறப்புகள் இருக்குன்னா, உங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில, ஆமா, உங்களை பொறுத்த வகையில தொழில் வேலை சார்ந்து வெளிநாடு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்றது தான் கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. மற்றபடி முயற்சிகள் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் அதீத முயற்சிகள் தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துல கூடுதலா ஈடுபடக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்குது. இப்படிப்பட்ட விஷயங்களோட தான் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. அடுத்து வேற என்ன சிறப்புகள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா, குழந்தைகளுக்கு கல்வி சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கு. அடுத்து இல்லத்தரசிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இல்லத்தரசிகளை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல கொஞ்சம் அக்கம் பக்கம் உறவுகள்ல கொஞ்சம் கவனம் எடுத்து தான் இருக்கணும். ஆமா, உங்களோட பொறுமையை சோதிக்கிற அளவுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து போகும். கொஞ்சம் ஒற்றுமை பாராட்டணும், விட்டு கொடுத்து போகணும், சகிப்புத்தன்மையோட இருக்கணுங்கிற அமைப்பெல்லாம் இருக்குது. மற்றபடி வேற ஒன்றும் இல்லைங்க. தொழில் சார்ந்த விஷயம்லாம் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. தொழில் வேலை சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா தான் இருக்குது. வருமானம் சார்ந்த விஷயங்களும் நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் தடைப்பட்ட வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தான் ஏற்பட்டிருக்கு. எதிர்பார்த்த நேரத்தில் வராமல் எதிர்பார்க்காத நேரத்தில் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. மற்றபடி வேற என்ன விஷயங்கள் இருக்குது? குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பொருத்தமில்லாத உணவுகளை எடுத்துக்க கூடாதுங்கிற அமைப்பும் இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மூலம் பூராடம் உத்திராடம். மூல நட்சத்திரத்தை பொறுத்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் தொழில் சார்ந்த முயற்சிகள் கைகூடும். பதவி பட்டங்கள் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஆமாம், உயர் பதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க பூராடம் நட்சத்திரம். பூராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல வெளிநாட்டு பயணம் யோகம் தரும். ஆமா, வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தான் வெற்றி தரும். அதே நேரத்துல அக்கம் பக்கம் உறவுகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுவும் நண்பர்கள் உறவுகள்ல கவனமா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமா இருக்கு. பணம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கூடுதல் கவனம் தேவையில்லாத பொருத்தமில்லாத வாக்குறுதிகளை கொடுத்து மாட்டிக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அரசு காரியங்கள்ல இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனம் இருக்கணும். ஏன்னா அரசு சார்ந்த விஷயத்துல இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தடைபடும். அதே போல அப்பாவோட உடல் ஆரோக்கியத்துல கவனம் எடுத்துக்க வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அடுத்து பாருங்க, உத்திராடம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். உத்திராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல ஆமா அதாவது எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெற்றி அடையக்கூடிய காலகட்டம் தான். ஆனால் இருந்தாலும் என்ன நடக்கும்னா ஒரு சின்ன தடைக்கு அப்புறம் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. சிறு சிறு தடைகள் அதுல வரும், குளறுபடிகள் இருக்கும், வந்து அதற்கு பிறகுதான் வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆமா, இடம் விட்டு இடம் போறதுங்கிறது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. தேவையில்லாத நண்பர்களோட பழக்க வழக்கங்களையும் தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். மற்றபடி வேற ஒன்றும் பெரிய கெடுதலாக இல்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் இருக்குது. ஆமாம், கூடுதல் கவனம் அப்படிங்கிறது உடல் ஆரோக்கியத்துல தனுசு ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். வாழ்த்துக்கள்.